அகமுடையானுக்குப் பொய் சொன்னாலும் அடுப்புக்குப் பொய் சொல்லி முடியுமா? சிறிகொத்த யானை சிக்கியது. ராஜித்த தனது வேலையைக் காட்டிவிட்டார்.
The Leader දේශයට මඟ කියන ප්‍රවෘත්ති පෙළගැස්ම.
அகமுடையானுக்குப் பொய் சொன்னாலும் அடுப்புக்குப் பொய் சொல்லி முடியுமா? ஜனாதிபதி தேர்தல் நாடு முழுவதும் சூடுபிடித்துள்ள நிலையில் மீண்டும் கட்சி மாறுவது குறித்து பரபரப்பாக பேசப்படுகிறது. சில அரசியல் விமர்சகர்கள் இந்த பக்கத்திலிருந்து அந்த பக்கம் தாவுவது வேட்புமனுவுடன் முடிவடையும் என்று கணித்திருந்தார்கள். அதன் பின்னர் லக்ஷ்மண் பொன்சேகாவும் ஐமச சலூனின் கதவுகளை மூடப்போவதாக பகிரங்கமாக தெரிவித்திருந்தார். லக்கி இப்படி ஒரு முடிவை எடுத்தால் என்ன? ஆனால் ரணில் தரப்பிலிருந்து இன்னும் ஆட்டத்தை கைவிடவில்லை போலும். ரணில் இம்முறை மலிக் மாடலில் இருந்து ஓரிருவரை பணிக்கு அமர்த்தியுள்ளார். இது ஒரு உயர்தர திட்டம் என்று கூறப்படுகிறது. இதனை பற்றி பேசும் சமூக வலைதள ஆர்வலர்கள் சிலர் இங்கு பாரிய குல பிரச்சினை இருப்பதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் மரிக்கார் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் ஆற்றிய உரையிலிருந்து தெரிய வந்தது. சஜித்தை சர் என்று அழைக்க ஆசைப்படும் ஐமசவின் சில சீனியர்கள் குறிவைக்கப்பட்டுள்ளனர். இங்கு ரணிலுடன் பகிரங்கமாக இணைய முயற்சிக்கும் ஒரு சில மதவாதிகளுக்கு இன்னொரு தெரிவு வழங்கப்பட்டுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. தேர்தலின் போது சஜித் அதிகம் போராடாததால் சஜித் தோற்றால் ஐமச ஆட்சியை பிடிப்பார் என்று கூறப்படுகிறது. அங்கு பிரதமர் ஒருவருக்கும் முன்மொழியப்பட்டுள்ளது. அந்த கதைகளின் உண்மை பொய் எதுவாயினும் ஹைட் பார்க் கார்னர் சதி என்ற கதை பிரபலமாகியுள்ளது. கடந்த சில வாரங்களாக பல்வேறு விதமான கட்சி தாவல்கள் நிகழ்ந்து வரும் நிலையில் சஜித் குழுவினரும் இந்த நிகழ்வுகள் குறித்து சில ஆய்வுகளில் ஈடுபட்டனர். இந்த கட்சி தாவல்களுக்கான பேச்சுக்கள், கூட்டங்கள் நடைபெறும் இடங்கள் போன்றவற்றை அவர்கள் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர். ஐமச எம்பிக்கள் மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்களை ஆளும் கட்சிக்கு வரவழைப்பதற்காக பல கலந்துரையாடல்களும் ஒப்பந்தங்களும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கொழும்பு ஹைட் பார்க் கோர்னரில் உள்ள மாளிகையொன்றில் அந்த விவாதங்கள் நடந்துள்ளன. இந்த மாளிகையின் மேல் தளத்தில் ஆடம்பரமான பென்ட்ஹவுஸ் உள்ளது. அந்த மாளிகையின் உரிமையாளர் இந்த நாட்டின் அரசியலில் இணைந்த குடும்பத்தைச் சேர்ந்த முன்னணி வர்த்தகராவார். அவர் எப்போதும் வெள்ளை ஆடைகளையே அணிவார் என்று அறியப்படுகிறது. அதன் மூலம் பல தகவல்களை சஜித் குழுவினர் கண்டுபிடித்துள்ளனர். இந்த பென்ட் ஹவுஸில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் பல ஐமச எம்பிக்கள் மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் எம்பிக்கள் வந்து தொடர்ந்து விவாதங்களை நடத்தி வருகின்றனர். மேலும் அந்த விவாதங்களில் கலந்து கொண்ட எம்பிக்கள் யார், என்ன பேசினார்கள், என்ன உணவு பானங்கள் வழங்கப்பட்டன போன்ற தகவல்கள் எதிர்க்கட்சித் தலைவருக்கு தெரியும். கடந்த வாரம் அரச உயரதிகாரி ஒருவர் இந்த பென்ட் ஹவுஸுக்கு வந்து எதிர்க்கட்சி உறுப்பினர் ஒருவரை சந்தித்துள்ளார். எம்பி எப்போதும் தார்மீக அரசியல் பற்றி பேசுபவராவார். தான் ஒருபோதும் கட்சி மாறப்போவதில்லை என்றும் அப்படி நடக்க நேரிட்டால் வீட்டுக்கு போவதாகவும் கூறியிருந்தார். ஆனால் அரசாங்கத்தின் உயரதிகாரியுடன் அவர் கலந்துரையாடலில் பங்கேற்றது அதிசயம் என்று சஜித்தின் சகாக்கள் கூறுகின்றனர். எவ்வாறாயினும் இந்த கலந்துரையாடல்களில் கலந்து கொண்ட அனைத்து பாராளுமன்ற உறுப்பினர்களின் தகவல்களையும் எதிர்க்கட்சித் தலைவர் ஏற்கனவே பெற்றுக் கொண்டு விட்டார்.
ஆனால் அந்த கலந்துரையாடலுக்கு சென்ற எம்பி தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு சஜித் தனது முக்கூட்டுக்கு அறிவித்துள்ளார். அதாவது லக்கி, மரிக்கார் மற்றும் சுஜீவா. குறித்த எம்பி மீண்டும் ரணிலுடன் இணைவார் என சஜித்தின் சகாக்கள் பேசி வருகின்றனர். ரணில் அணியில் இணைவதற்கு முன்னதாகவே அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்ய முடிவு செய்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. திசைக்காட்டியின் விஜித்த ஹேரத் இது பற்றி ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இப்போது அந்த அமைச்சர்கள் எம்பிக்கள் அழகிய மீன்கள் போல குறைந்த விலைக்கு விலை போகிறார்கள். அன்று இனவாதத்தை தூண்டிய நாலக கொடஹேவா கம்பஹாவில் முதன்மை வெறுப்பு வாக்குகளை பெற்றார். இன்று சஜித்தின் கால்களை நக்குகிறார். இது கம்பஹா மக்களுக்கு இழைக்கப்பட்ட மிகப்பெரிய அவமரியாதை இல்லையா? இப்போது அவர்களில் பலரும் ரணிலின் மடியிலும் எஞ்சியவர்கள் சஜித்தின் மடியிலும் உள்ளனர். எப்படி இருந்தாலும் தன்னால் இப்போது எந்த பக்கத்தையும் எடுக்க முடியாதுள்ளதென்று தலதா அத்துகோரள கூறுகிறார். இப்படி திசை காட்டியினர் ஹர்ஷ நாலக்கவை டார்கெட் செய்து கருத்து தெரிவிக்கும் போது சஜித் நாளுக்கு நாள் புதிய கதாபாத்திரங்களை வெளிப்படுத்த தொடங்கியிருக்கிறார். அது வேறு யாருமல்ல, டலால் ராஃபி. யாரை வெளிப்படுத்தினாலும் ஓரிரு தினங்களில் 4-5 பேரை தூக்கப் போவதாக ஜனாதிபதி ஆலோசகர் மனுஷா தெரிவித்துள்ளார். இன்றைய நிலவரப்படி ஐமசவின் 14 பேர் வெளியேறிவிட்டனர். பார் லைசன்ஸ் எடுத்த ஊழல்வாதிகள் ஐமசவுக்குள்ளேயே இருக்கிறார்கள் என்று அக்கட்சியினரை கூறிக்கொண்டு அண்ணாந்து பார்த்து எச்சில் துப்பிக் கொள்கிறார்கள். தேர்தல் நெருங்கும் போது அனைவரும் சுத்தமானவர்களாக தங்களை காட்டிக் கொள்கிறார்கள். இது அகமுடையானுக்கு பொய் சொன்னாலும் அடுப்புக்கு பொய் சொல்லி முடியுமா என்ற கதையாகத்தான் இருக்கிறது. எதுவானாலும் முடிவு மக்கள் கையில். சிறிகொத்த யானை சிக்கியது. தங்களுடைய கட்சியின் தலைவர் இம்முறை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனுவை தாக்கல் செய்ததில் இருந்து ஐதேகவினர் ஃபுல் ஆத்தலில் இருக்கிறார்கள். இவ்வாறானதொரு நிலையில் சிறிகொத்த தலைமையகத்திற்கு முன்னால் உள்ள கட்சியின் பெயர் பலகையில் இருந்த யானை காஸ் சிலிண்டர் சின்னத்தால் மூடப்பட்டிருந்தது மிகவும் வேடிக்கையானது. இதற்கிடையில் அவர்களிலேயே சிலர் அதன் புகைப்படங்களை எடுத்து ரணிலின் நண்பர்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பியுள்ளனர். சிலர் ரணிலிடம் பேசியுள்ளனர். இதனால் ரணில் கோபமடைந்து சிறிகொத்த தலைவர் ஒருவரை கடுமையாக திட்டியுள்ளார். யானை மேல் சிக்கியுள்ள சிலிண்டரை இப்போதே அகற்றுங்கள் என்றார். இப்போது மழை பெய்கிறது சார், மழை விட்டதும் கழற்றுகிறோம் என அந்த தலைவர் கூறியுள்ளார். இல்லை, இப்போதே அதை கழற்றி எனக்கு ஒரு புகைப்படத்தை அனுப்புங்கள் என்று ரணில் கூறிவிட்டு தொலைபேசியை துண்டித்தார். தற்போது சிறிகொத்த யானை மீண்டும் தென்பட ஆரம்பித்துள்ளது. ரணிலின் கெம்பேன் வேலைகள் மொட்டிலிருந்து வந்த பிரசன்ன, லன்சா, காஞ்சன தரப்புதான் மேற்கொள்கிறது. மீடியா பப்ளிசிட்டி ஐமசவிலிருந்து வந்த ஹரின், மனுஷ மேற்கொள்கிறார்கள். ஐமசவை குழப்பும் வேலைகள் வஜ்ரரவிக்கு ஒப்படைக்கப்பட்டுள்ளன. கிரவுண்ட் கேம்பெயின் பணிகளை பிரசன்னலன்சா தரப்பு மேற்கொண்டாலும் சிக்கலுள்ள மாவட்டங்களுக்கு ரணிலால் தனியாக வேறு கோஆர்டினேட்டர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். அந்த வகையில் வடக்கு கிழக்கு ரவி கருணாநாயக்கவும் குருநாகலுக்கு அமைச்சர் டிரான் அலசும் நியமிக்கப்பட்டுள்ளனர். ரணிலின் பிரச்சாரத்தில் இன்னும் கவனம் செலுத்தவில்லை என ரணிலின் சொந்த நண்பர்களே ஜனாதிபதி அலுவலகத்தில் முறைப்பாடு செய்ய ஆரம்பித்துள்ளனர். ஆனால் போகஸ் ரணில் மட்டுமே என்று ஹரீன் தரப்பு கூறுகிறது. இதோ இப்போது போகஸ் ரணில் மட்டும்தான் என்ற ஒரு பாடலும் வெளியாகியுள்ளது.
அனுராதபுரத்தில் நடைபெற்ற ரணிலின் முதல் பொதுக் கூட்டத்தில்தான் இந்த பாடல் முதலில் வெளியிடப்பட்டது. மவ்பிம திலனவா என்ற அந்த பாடல்தான் இதுவரை பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
මා හැදු වැඩු මව්බිම දිනනවා මේ දැයට මගේ ණය ගෙවෙනවා. අපි ෆෝකස් වෙමු. අපි දැන්වත් ෆෝකස් වෙමු.
அந்த பாடல் ஃபோகஸ் குரூப் என்ற இளைஞர் குழுவின் படைப்பு என்று செய்திகள் கூறுகின்றன. பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுத்து செயற்படுவதற்கு பதிலாக அரசியலை தெரிவு செய்வதில் அனுரவும் சஜித்தும் கவனம் செலுத்தவில்லை. ஃபோகஸ் குரூப் பாடலுடன் ஒரு பெரிய சமூக ஊடக பிரச்சாரம் தொடங்கப்பட்டுள்ளது. எனினும் அந்த பாடல் ரணிலின் பிரச்சாரத்தின் உத்தியோகபூர்வ பிரச்சார பாடல் அல்ல. அதிகாரப்பூர்வ பிரச்சார பாடலுக்காக மனுஷ தரப்பு கடுமையாக உழைத்து வருகிறது. இன்னும் சில நாட்களில் வெளியாக உள்ளதாம். வஜிரவும் பல தொகையை செலவு செய்து பல பாடல்களை வெளியிட்டுள்ளார். ஆனால் அவை எவையும் ஹிட்டாகவில்லை. இதற்கிடையில்தான் ரணில் தரப்பிலிருந்து இன்னும் சில பாடல்கள் வெளிவரப்போகின்றன. ரணிலின் குழுவினர் அந்த பாடல்களை பாடி வீதியுலா செல்லும்போது திசைக்காட்டிக்கு சுவாசமான புலம்பெயர் குழுக்களும் பல பாடல்களை தயாரித்து சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். சஜித் நாமல் திலேத் குழுவும் தமது பிரச்சார பாடல்களை வெளியிடவுள்ளனர். அதாவது பாடல்களை கொண்டு வேட்பாளர்களை வெற்றி பெறச் செய்யத்தான் அனைவரும் முயற்சிக்கின்றனர். ஆனால் இந்த பாடல்கள் ஊடாக மாத்திரம் வெல்ல முடியாது. கிரவுண்டுக்கு இறங்கி வாக்குகளை பெறுவதற்காக வழிவகைகளை செய்யாவிடின் தேர்தலுக்கு பின்னர் ஐயோ பாடல் என்றுதான் கூற நேரிடும். ராஜித்த தனது வேலையை காட்டிவிட்டார். ஜனாதிபதி தேர்தல் போட்டியில் பொதுக்கூட்டங்களை ஒழுங்கமைப்பதில் சஜித்தும் அனுரவும் முன்னணியில் உள்ளனர். ரணில் சில பேரணிகளில் மட்டுமே கலந்து கொள்வார் என செய்திகள் தெரிவிக்கின்றன. அனுராதபுரத்தில் கடந்த 17ஆம் திகதி நடைபெற்ற கூட்டத்திற்கு பிறகு இன்னும் பொதுக்கூட்டம் நடைபெறவில்லை. ரணிலின் சந்திப்புகள் எதிர்வரும் 22ஆம் திகதி ஆரம்பமாக உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. சஜித்தை அடிக்கச் சொல்லி தேர்தலுக்கு வந்த பொன்சேகா தற்போது நிர்கதியாகியுள்ளார். தனது முதல் பேரணியில் பொன்சேகாவுக்கு பெரிய சிக்கல் ஏற்பட்டுள்ளது. பறை அடித்து ஜனாதிபதி தேர்தலுக்கு வந்தாலும் முதல் கூட்டத்தில் பேச்சை கேட்க 5 பேர்தான் இருந்தார்கள். மேடையில் 10 பேர். ஐமச சார்பில் பாராளுமன்றத்திற்கு தெரிவாகி தற்போது சுயேட்சையாக போட்டியிடும் சரத் பொன்சேகா இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் லந்தர் சின்னத்தில் சுயேட்சை வேட்பாளராக போட்டியிடுகிறார். சஜித் நாடு முழுவதும் பெரிய கூட்டங்களை நடத்தினாலும் வெகுஜன கூட்டங்கள் அதோகதியாகி வருகின்றன. ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் தலைமையில் எதிர்வரும் 18ஆம் திகதி கொழும்பில் நடைபெறவிருந்த ஐமச கூட்டு சுகாதார நிபுணத்துவ படையின் பொது மாநாடு ரத்து செய்யப்பட்டுள்ளது. செய்திகளின்படி சுமார் 2000 சுகாதார நிபுணர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். ஆனால் 20 சுகாதார நிபுணர்கள் மட்டுமே வந்துள்ளனர். இது கொழும்பு கண்காட்சி மையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மாநாடு 9 மணிக்கு தொடங்குவதாக இருந்தது. ஆனால் 10 முதல் 30 வரை தொடங்குவதற்கு போதிய ஆட்கள் இல்லாததால் ஒத்திவைக்க முடிவு செய்யப்பட்டது.
எனினும் மாநாட்டை குழப்பியதாக டாக்டர் ராஜித்த மற்றும் டாக்டர் காவிந்த ஜெயவர்தன மீது குற்றம் சுமத்தியுள்ளனர். முன்னதாக ஐமசவின் சுகாதார கூட்டங்கள் ராஜித சேனாரத்னவினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. ராஜித இப்போது ரணிலுடன் இருக்கிறார். எனவே மாநாட்டை ஒழுங்குபடுத்தும் பொறுப்பு ஐமச எம்பி காவிந்த ஜெயவர்தனவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஆனால் நடந்த சம்பவத்தால் கவிந்த மீது ஐமசவுக்கு மீண்டும் சந்தேகம் அதிகரித்துள்ளதாக கூறப்படுகிறது. ஏனெனில் ஐமசவுக்குள்ளேயே இருந்து கொண்டு அந்த கட்சியை சீர்குலைக்குமாறு ரணில் சொன்னதாகச் சொன்ன கதையில் ஏதோ உண்மை இருக்குமோ என்று சஜித்தின் ஆட்கள் இப்போது சந்தேகிக்கத் தொடங்கியுள்ளனர். பார்க்க போனால் 5 சதத்துக்கும் நம்ப முடியாத ஆட்கள்தான் ஐமசவுக்குள் இருக்கிறார்கள். அதேபோல ஐமசவுக்குள் இருந்து பிரிந்து செல்லப் போகிறவர்கள் சிறந்த வேலையாட்களா என்றும் கேள்விகள் எழ ஆரம்பித்துள்ளன.